தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திமுக தவெக இடையேதான் போட்டி என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிய பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தவெகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து தற்போது வரை முடிவு எடுக்கவில்லை என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திமுக தவெக இடையேதான் போட்டி என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அமமுகவை தவிர்த்துவிட்டு எந்த கூட்டணியும் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விஜய் வருகையால் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தவெக இடையே போட்டி உருவாகியுள்ளது என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். கூட்டணிக்கு தவெக அழைத்ததா எனும் வினாவிற்கு விடையளிக்க விரும்பவில்லை என்றும் டிடிவி தினகரன் பதிலளித்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சட்டப்பேரவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்று டிடிவி தினகரன் கூறியுள்ளார். திமுக தவெக இடையேதான் போட்டி என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வருவதை விட பொதுச் செயலாளர் பதவியை விட்டுவிடக் கூடாது என பழனிசாமி நினைக்கிறார் என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
அண்ணன் பழனிசாமி தலைமையில கூட்டணி அமைந்தால், ஏதோ தனிப்பட்ட விருப்பில் வெறுப்பில் நான் சொல்லலை, பழனிசாமி அவருடைய கேண்டிடேச்சர் இருபத்தி ஒன்றுலையும் தோத்து போயிடுன்னு அப்ப என்ன அணுகிறவங்கள்ட்ட நான் சொன்னேன். அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் திமுகவை எதிர்த்து நாங்கெல்லாம் ஒரு அணியில வரணும்னு சொன்னப்ப நான் அது நடக்காதுன்னு தெரிந்தும் வயதில் பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் சொல்றப்ப முயற்சி செய்யுங்கள்னு சொன்னேன். அப்பயும் நான் இதே கருத்து தான் சொல்றேன். நான் ரிட்டனாவே எழுதி கொடுத்துருக்காரு. திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் தான் இருக்கும். அது புதிய கட்சி, இவர் போய் அவர் கூட போறதுக்காக நான் கூட போறேன் இல்லைங்கிறதெல்லாம் நான் முடிவு செய்யவே இல்லை. நான் யதார்த்தமா ஒரு குடிமகனா பார்த்து நீங்க கேள்வி கேட்கறதுனால நான் பதில் சொல்றேன். அது திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கு தான். அவர் தலைமையில சரியான கூட்டணி அமைந்தால் அது கடுமையான போட்டியாக இருக்கும். பல கூட்டணிகளிலிருந்து எங்களை அணுகுகிறார்கள். கடந்த பல கட்சிகளிலிருந்து கூட்டணிக்காக ரெண்டு மூன்று மாதங்களாகவே அணுகினார்கள். நான் ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுது ஏற்கனவே என்டிஏ இருந்தப்ப அது பேசுவது முறையாக இருக்காது என்று செப்டம்பர் மூணாம் தேதிக்கு பிறகு பல கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என்னை அணுகினார்கள். அவர்களோடு வந்து ஒரு பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சி முக்கிய நிர்வாகிகளோடு எல்லாம் பேசிவிட்டு தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். அது எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்கு. நான் எந்த முடிவும் எடுக்கல, அதுதான் உண்மை.